உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ. ஏன் இந்த வார்த்தை கர்த்தர் சொன்னார்னா, நீ இப்போ சோதோம் கொமோரா அழிவிலிருந்து தப்பி வைக்கப்பட்டுட்ட, ஆனா கடைசி வரைக்கும் உன் ஜீவன் பாதுகாக்கப்படணும்னா நீ சமவெளியில் என்ன செய்யாத, நிக்காத. ஏன் சமவெளியில் நிக்காதன்னு சொன்னாருன்னா, அந்த சமவெளி எதை குறிக்குதுன்னா, நீ ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் அங்க ஒரு வாக்குவாதம் நடக்குது. அங்க ஒரு வாக்குவாதம் நடக்குது. ஆபிரகாம் சொல்லுவாரு லோத்தை பார்த்து, எப்பா நீ வலதுபுறம் போனா நான் இடதுபுறம் போறேன், நீ இடதுபுறம் போனா நான் வலதுபுறம் போறேன் அப்படின்னு ஒரு ஒரு காரியத்தை ஆபிரகாம் சொன்ன உடனே இந்த லோத்து எதை தெரிந்தெடுப்பார்னா சோதோம் கொமோராவை தெரிந்தெடுப்பார். எதனால் அப்படின்னா, ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தியிருந்ததா இருக்க கண்டான்.
ம் ம்
கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது.
ம் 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 அந்த சோதோம் கொமோரா சமவெளி வந்து ரொம்ப செழிப்பா இருந்துச்சு. நல்ல நீரோட்டம், நல்ல விளைச்சல், பச்சை பசேல்னு இருக்குது. அங்க போனா நல்ல சுகபோகமா வாழலாம். இதை பார்த்து தான் லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிஞ்சு நல்ல ஆவிக்குரிய ஐக்கியத்தை விட்டு இழந்து, கர்த்தரோடு இருக்கிற உறவை விட்டு இழந்து சோதோம் கொமோராவுக்கு லோத்து ஓடி போனான். அந்த சமவெளி தான் லோத்து இடற பண்ணுச்சு. இப்ப கர்த்தர் சொல்றாரு, கிருபையாய் உன்னை நான் ரட்சித்துட்டேன், கிருபையாய் அழிவிலும் தப்பு வச்சிருக்கிறேன். ஆனாலும் நீ கடைசி வரைக்கும் ஓட்டத்தை சரியா ஓடணும்னா உன்னை இடற பண்ணுகிற இந்த சமவெளி, இந்த உலக வாழ்க்கை, உலக சந்தோஷம், உலக இன்பம், உலக சுகபோகம், பண ஆசை, ஆடம்பரம், உலகத்தின் அருவருப்புகள், இதெல்லாம் அந்த சமவெளி உன்னை இடற பண்ணும். ஆகவே நீ இடறக்கூடாதுன்னா இந்த சமவெளியில நிக்காம உன் பார்வை எங்க இருக்குன்னா மலை மேல இருக்கணும். எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்? உன் சிந்தை, உன் பார்வை, உன் எதிர்பார்ப்பு எல்லாமே மலை மேல இருக்கணும். மலையை பார்த்து ஓடு, இந்த சமவெளியை பாத்திராத. இந்த சமவெளியை பார்த்த அப்படின்னா நீ பெற்ற கிருபை இழந்துருவ. ஆகவே சமவெளியை பார்க்காம ஓடுனாரு. ஆனா லோத்து மனைவிக்கு மலை எண்ணமே இல்லை, மலை குறித்து சிந்தையும் கிடையாது. சமவெளியை பார்த்தா வழியில உப்பு தூணானால். அதைத்தான் கர்த்தன் சீசல் சொல்றாரு, நான் உன்னை என் ரத்தத்தால் மீட்டெடுக்கிறேன், உன்னை ரட்சிக்கிறேன், உன்னை உலகத்தின் அழிவுக்கு ஆக்கினை தீர்ப்பு உன்னை தப்பு வச்சிருக்கிறேன். வருகை வரைக்கும் உங்க ஓட்டம் சரியா இருக்கணும்னா உங்க சிந்தை மலை மேல இருக்கணும். எங்க இருக்கணும்?
நீ எங்க இருக்கணும்? மலையில இருப்பதற்கு, மலையை நோக்கி ஓடுவதற்கு நீ மலையை பார்த்து ஓடணும். நீ சமவெளியாக இந்த உலக வாழ்க்கை என்ன செய்யாத, பார்க்காத. அப்படி பார்த்தீன்னா நீ பெற்ற கிருபை இழந்துருவ, உன் ஓட்டம் பரிதாபம் ஆயிடும், உன் முடிவு சோதோம் கொமோராவின் முடிவை போல் மாறிவிடும். இன்றைக்கு ஆவியானவர் நம்மை பார்த்து எச்சரிப்பாய் சொல்கிறார், கிருபையாய் ரட்சிக்கப்பட்ட நாம், நரக ஆக்கினைக்கு தப்புவிக்கப்பட்ட நாம், நம்முடைய மரணமோ நம்முடைய வருகையோ அந்த முடிவு வருகிற வரை நம்ம ஓட்டம் சரியா இருக்கணும்னா நாம் மலைக்கு வர வேண்டும். அல்லேலூயா. எங்க வரணும்? எங்க வரணும்? மலைக்கு வரணும். ஆனா சமவெளியில தான் ஓடிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம சிந்தை ஏக்கம் எல்லாம் மலை மேல இருக்கணும். இந்த உலகத்துல நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை கர்த்தர் கொடுத்தாலும், நாம விரும்பின வாழ்க்கையா இருக்கலாம், விரும்பாத வாழ்க்கையா இருக்கலாம், குறை உள்ளதா இருக்கலாம், நிறைவானதா இருக்கலாம், எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் அது நம்மை வஞ்சிக்காதபடி, நம்மை தடுமாற பண்ணாதபடி, நான் இந்த உலகத்துக்குரியவன் அல்ல, நான் வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும் என்ற சிந்தையோட நாம் மலைக்கு ஓடுகளா இருந்தால் நிச்சயமாய் கர்த்தர் தன் நம்முடைய ஜீவியத்தை அற்புதமாய் நடத்துவார். அல்லேலூயா. நம்ம எங்க போகணும்? எந்த மலைக்கு? எந்த மலைக்கு போறது பாஸ்டர்? நான் இன்னைக்கு என்ன மலைன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு ரொம்ப நல்லது. அதாவது நல்லது அப்படின்னா ரொம்ப முக்கியமா. நீங்க என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்க, எப்ப ஞானஸ்நானம் எடுத்தீங்க, எவ்வளவு காலம் சபைக்கு வரீங்க, இது இம்பார்ட்டன்ட் இல்லை. உங்க ஓட்டம் எப்படி முடிய போகுதுங்கிறதா முக்கியம். நீங்க ஒருவேளை உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்க்கைய ஏதோ ஒரு சூழ்நிலை ஆரம்பிச்சிருப்பீங்க, கர்த்தர் செய்த அற்புதத்தில் ஆரம்பிச்சிருக்கலாம், அல்லது யதார்த்தமா நீங்க சர்ச்சுக்கு போயிருப்பீங்க, ஆண்டவரோட அன்பை ருசி பார்த்திருப்பீங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். அல்லது யாரோ ஒருத்தர் சொல்லி நீங்க மனம் திரும்பி இருக்கலாம். அல்லது கர்த்தருடைய ஏதோ ஒரு காரியம் உங்களை இழுத்ததினால நீங்க ரட்சிக்கப்பட்டு எப்படியோ ஒரு ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். இவ்வளவு காலம் நீங்க கர்த்தரோடு வாழ்ந்திருப்பது உண்மை, நல்லது. ஆனா முடிவு சரியா இருக்கணும்னா உங்க ஓட்டம் சரியாய் ஓட வேண்டும். உன் ஜீவன் தப்ப மலைக்கு ஓடிப்போ. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவாமா? ஏன் கர்த்தர் மலைக்கு ஓடிப்போ சொன்னார்? இப்ப சோதோம் கொமோராவை அழிக்கிறது கர்த்தர் வானத்திலிருந்து அக்கினி இறக்குறாரு. அக்கினி விழும் பொழுது முதல்ல மலை மேல விழுமா, தரையில விழுமா? எங்கங்க விழும்? மலை மேலதான் விழும். ஆனா கர்த்தர் மலைக்கு ஓடிப்போ அப்படின்னு சொன்னார்னா அப்ப ஏதோ ஒரு விஷயம் அங்க இருக்கு. இவர் தான் தப்பு வச்சுட்டார்ல, வெளியே வந்தாச்சு, பட்டணத்தை விட்டு வெளியே வந்தாச்சு, இனி நல்லா வாழுப்பா. ஆதாம் ஏவாளை கர்த்தர் உண்டாக்கினார். எல்லா படைச்சனும் என்ன சொன்னாரு? இனி பலுகி பெருகி பூமியை நோவா காலத்துல ஜலம் கொண்டு முழு உலகத்தையும் அழிச்சார். அழிச்சு எல்லாம் காஞ்சி வெட்டாந்தரை ஆன உடனே திரும்ப பூமி செழிப்பாகும் போது நோவா பார்த்து சொன்னார், நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்பி. இப்போ லோத்து குடும்பத்தை பார்த்து கர்த்தர் என்ன சொல்லியிருக்கணும்? பா, சோதோம் கொமோரா அழிஞ்சிருச்சு, இனிமேல் நீங்க தப்பு வைக்கப்பட்டிருக்கிறீங்க, சுகமா வாழ்ந்து பலுகி பெருகுன்னு சொல்லியிருக்கணும். ஆனா கர்த்தர் அப்படி சொல்லல, உன் ஜீவன் தப்ப மலைக்கு என்ன செய், ஓடிப்போ. அப்ப இதுல என்ன அர்த்தம்? இது எதை குறிக்கிறது? எப்பொழுதுமே பழைய ஏற்பாட்டிலே கர்த்தர் தேவ மனிதர்கள் வாழ்க்கையில் நடத்தி காண்பித்த எல்லா சம்பவங்களும் சபையாகிய உங்களை என்னையும் மனதிலே வைத்து செய்த காரியம். பழைய ஏற்பாட்டில் இருந்த பரிசுத்தவான்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களா இருக்கட்டும், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பு ஜனங்களா இருக்கட்டும், கர்த்தர் சொன்ன பிரமாணங்கள், செய்ய சொன்ன காரியங்கள், அவங்க வாழ்க்கையில செய்த காரியங்கள், இது எல்லாமே அவர்களுக்கு விளங்கல. ஆனா எல்லாமே நிழலாட்டம். சபையாகிய உங்களை என்னையும் மனதில வைத்து கர்த்தர் அன்னைக்கு சொன்னார். இன்றைக்கு நாம் அதை ஆவிக்குரிய அர்த்தங்களை பின்பற்றும்படி கர்த்தர் எழுதி கொடுத்து நம்ம கரத்திலே கொடுத்தார். அல்லேலூயா.